அதை மாத்திரம் எங்களோடு நீர் பேசும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை எங்களுக்குள் கிரியை செய்யட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினேழாவது வசனம் பதினெட்டாவது வசனம் சொல்லுது, உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ளாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு நிச்சயமாக முடி உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுது, உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு இரு. இந்த வேத பகுதி ஒரு காரியத்தை சொல்லுகிறது. ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு அவசியம் அப்படிங்கிறத இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது. கடந்த நாட்களை நம்ம தியானிச்சிருக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று சொன்னால் நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, தீமையை வெறுப்பது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தீமையை வெறுப்பது தான் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே இருபத்தி மூன்றாவது புஸ்தகத்திலே வேதம் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறது, நீ நாடோறும் கர்த்தருக்கு பற்றும் பயத்தோடு இரு. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள் இருக்க வேண்டும் என்று பைபிள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுக்கு பயப்பட வேண்டும். ஆண்டவருக்கு தான் நித்தம் நித்தம் நாம் பயப்பட வேண்டும். நம்முடைய ஆயுசு நாட்கள் முழுவதும் பயப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்றார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு வேணும். ஒவ்வொரு நாளுனா இருபத்தி நான்கு மணி நேரமும் பயப்படணும் அப்படிங்கிறதை ஆண்டவர் இந்த வசனத்திலே சொல்லுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை பைபிள் அநேக இடங்களிலே கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் சங்கீதம் எண்பத்தி ஆறாவது புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, சங்கீதங்கள் புஸ்தகம் எண்பத்தி ஆறை நீங்கள் வாசித்தால் பதினோராவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே உமது வழி எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன், நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. நான் உமக்கு பயப்படும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். அப்படியே நீதிமொழிகள் புஸ்தகம் நீதிமொழிகள் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்வோம். பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுது, நீதிமொழிகள் பதினைந்து பதினாறு சொல்லுது, சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளை உத்தமம் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. சஞ்சலத்தோடு கூட இருக்கிற எல்லா பொருட்களை விட, அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களை விட கர்த்தருக்கு பய பய பயப்படுகிற பயத்தோடு நமக்கு வரக்கூடிய கொஞ்சம் பொருள் அல்லது கொஞ்சம் வருமானமா இருந்தாலும் கொஞ்சம் ஆசீர்வாதமா இருந்தாலும் இதுதான் உத்தமம் என்று எழுதப்பட்டிருக்கு. கர்த்தருக்கு பயப்படாம நம்ம சம்பாதிக்கலாமா அப்படின்னா சம்பாதிக்கலாம். கர்த்தருக்கு பயப்படாம வருமானம் வருமா? வரும். கர்த்தருக்கு பயப்படாம ஆமே நமக்கு சொத்துக்கள் வருமா? வரும். ஆமே எந்த வழியிலையும் நம்ம சொத்துக்களை சம்பாதிக்கலாம். கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு மட்டும்தான் வருமானம் இருக்கா? இல்ல, எல்லாருக்கும் இருக்கு. ஆமே அநேகர் சொத்துக்களை வச்சிருக்கிறாங்க, வருமானங்களை வச்சிருக்கிறாங்க, பணம் நிறைய வச்சிருக்காங்க. அவங்க எல்லாரும் கர்த்தருக்கு பயப்படுறாங்களா அப்படின்னா கிடையாது. ஆனா இங்க பைபிள் என்ன சொல்லுதுன்னா, ஆமே எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் எவ்வளவு திரளான பொருள் இருந்தாலும் பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது, ஆமே சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருள் தான் உத்தமம். அப்போ திரளா இருக்கிறதுனால ஆசீர்வாதம் இல்லை, ஆண்டவருக்கு பயப்படுகிறதுனால் நமக்கு உண்டாகிற ஆசீர்வாதம், தேவனுக்கு பயப்படுகிறதுனால் நமக்கு வரக்கூடிய வருமானம், இதுதான் நமக்கு ஆசீர்வாதம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஏசாயா புஸ்தகத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். அங்கே அமே ஏசாயா புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்தை திருப்பும் போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அமே எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசித்தால், சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள், அவரே உங்கள் பயமும் அவரே உங்கள் அச்சமுமாய் இருப்பாராக என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, சேனைகளின் கர்த்தரை பரிசுத்தம் பண்ணுங்கள், அவரே உங்கள் அச்சம், அவரே உங்கள் பயமா இருப்பாராக. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது அதிலே இருபத்தி ஐந்தாவது வசனம் என்ன சொல்லுது? மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்க ஏசாயா எட்டாவது அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்றாரு, அவரே உங்களுக்கு பயமா இருப்பாராக, அவரே உங்களுக்கு அச்சமா இருப்பாராக, அவரே உங்களுக்கு நடுக்கமா இருப்பாராக. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது ஆமை இருபத்தஞ்சுல சொல்லுது, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் எப்படி இருக்குமா? கண்ணியை உருவாக்குமா. அலேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அலேலூயா. மனுஷனுக்கு ஓவரா பயப்படணும், பயப்படவே கூடாது. பயப்படுறது என்கிற அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். தேவையில்லாம பயப்படுதல். வேதத்துல நீங்க புதிய ஏற்பாட்டுல ஒரு வசனம் வரும், எவனுக்கு பயப்படணுமோ அவனுக்கு பயப்படுங்க. அலேலூயா. யாரை கனம் பண்ணணுமோ அவனை கனம் பண்ணுங்க அப்படி என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப இந்த இடத்துல சொல்லப்படுகிற காரியம் என்னன்னா, தேவையில்லாம மனுஷனுக்கு பயந்து கர்த்தருடைய கர்த்தருக்கு பயப்படாம போயிடாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அநேகரை பார்க்க முடியும், அவங்க வேலைகளிலும் அவங்களுடைய செயல்பாடுகளிலும் மனிதனுக்கு பயந்து போய் தவறு செய்கிற அநேகர் இருக்கிறாங்க. அமே ஆண்டவருக்கு பயந்து இல்லை, மனிதன் ஏதாவது சொல்லிவிடுவானா, மனுஷன் ஏதாவது பேசிடுவானா, மனுஷன் ஏதாவது நமக்கு விரோதமாய் அவன் எழும்பிடுவானா, இந்த பயத்திலேயே பலர் தவறு செய்கிறத உலகத்துல பார்க்க முடியும். ஆண்டவர் சொல்றா, இல்ல, யாருக்காகவும் நீங்க தவறு செய்திடாதீங்க, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை விட்டுறாதீங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, மனுஷனுக்கு பயப்படுவது கண்ணியை கொண்டு வரும், அவனுக்கு வேதனையை கொண்டு வரும், எங்கேயோ ஒரு இடத்துல மாட்ட வைக்கும், நம்ம ரெண்டும் கட்டா நிலைமையில தவிப்போம். அதனால ஆண்டவர் சொல்றாரு, யாருக்கும் பயப்படாதீங்க, அமை ஆண்டவருக்கு மட்டும் பயப்படுங்க. வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது பயம் அப்படிங்கிறத ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். தேவனுக்கு பயப்படுவதனாலே நமக்கு அநேக நன்மைகளும் கொடுக்கப்படுகிறது, அநேக ஆசீர்வாதங்களும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவைகளை நாம் வருகிற நாட்களை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தருக்கு பயப்படுவதனால் என்னென்ன நன்மை அப்படிங்கிறத தியானிக்க போகிறோம். எப்பவும் கட்டளைகளும் கற்பனைகளும் நமக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த கட்டளைக்கு அப்புறமா தான் ஆசீர்வாதம் இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. அல்லேலூயா. சோத்திர கைகளை வைத்து சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஏதேன் தோட்டத்துல ஒரு சம்பவத்தை ஆண்டவர் சொன்னார். என்ன சொன்னாருன்னா, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்படித்தானே? நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை சாப்பிடக்கூடாது. ஆனா அதே இடத்துலதான் ஜீவ விருட்சத்தையும் வச்சிருந்தார். ஆமென். அல்லேலூயா.
சோத்திர அல்லேலூயா. அப்ப நம்ம ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். கட்டளைகளும் கற்பனைகளும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுதுன்னா நம்ம புரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறமா தான் ஆசீர்வாதங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏதேன் தோட்டத்துல நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கட்டுப்பாடு இருந்தது. ஆனா கட்டுப்பாடு இல்லாம ஜீவ விருட்சமும் அங்க இருந்தது. அப்போ கட்டுப்பாடுகளுக்கு பின்னாடி தான் நமக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது. கட்டுப்பாடுகளுக்கு பின்னாடி தான் நமக்கு நன்மை இருக்கிறது. அதனாலதான் உபாகமம் இருபத்தி எட்டு ஒண்ணுல ஆண்டவர் சொல்றாரு, நீ இவைகளுக்கு செவி கொடுத்தால் பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் கர்த்தர் உன்னை மேன்மையாய் வைப்பார். கட்டளைகளும் கற்பனைகளும் நமக்கு கீழ்ப்படியும் போது நமக்கு பல ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் வைச்சிருக்கிறார். நாம கட்டளைகளையும் கற்பனைகளையும் பார்த்து பயந்து போறதுனால் பின்னாடி இருக்கிற ஆசீர்வாதம் நமக்கு இல்லாம போயிருது. அல்லேலூயா. சோத்திரம். கைகளை உயர்த்தி சொல்லுங்கள் அல்லேலூயா. கட்டளைகளையும் கற்பனைகளையும் பின்பற்றி பின்பற்ற முடியாம தவித்து அமை பின்னாடி இருக்கிற நன்மைகள் தெரியாம போறதுனால நாம் என்ன செய்கிறோம்னா இந்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் பின்பற்றாம போய் நமக்கு நன்மைகள் இல்லாம தீமைகளை வருவிக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, நீங்க கர்த்தருக்கு பயப்படுறதுனால் அநேக நன்மைகள் உண்டு. நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம், நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை திருப்பிக் கொள்வோம். நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கட்டுகளுக்கு தப்பலாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஏழு சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதல் எனது ஜீவ ஊற்று அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு பயப்படுவதனால் ஆமே ஊற்று ஒன்று புறப்படும் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது, ஜீவ ஊற்று. அப்ப இந்த ஜீவ ஊற்று ஆமே நமக்கு கொடுக்கப்படுகிறது. யாருக்கு பயப்படுவதனால்? ஆண்டவருக்கு பயப்படுவதனால் நமக்கு ஜீவ ஊற்று உண்டு. முதலாவது இந்த ஜீவ ஊற்று எங்கிருந்து புறப்படுறது என்பதை முதல்ல பார்க்க போறோம். நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம், நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்று திருப்புங்களேன். இருபத்தி மூன்று என்ன சொல்லுது? நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்று சொல்லுது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று. Praise the Lord. அல்லேலூயா. கைகளை வைத்து சொல்லுங்களேன் சத்தமாய், ஆமென், அல்லேலூயா. ஜீவ ஊற்று ஆண்டவருக்கு பயப்படுறதுனா நமக்கு உண்டாகிறது. இந்த ஜீவ ஊற்று எங்க இருந்து உண்டாகிறது அதை புரிஞ்சுக்கணும். பைபிள் சொல்லுது, எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். அப்படியே யோவான் எழுதின சுவிசேஷம் திருப்புங்களேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம் சொல்லுது. ஆமே, யோவான் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி எட்டு சொல்லுது, வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கு. இயேசு சொன்னார், அவன் என்னை விசுவாசிக்கிறவன் உள்ளத்திலிருந்து. ரெண்டு வசனத்தை நீங்க கோடிட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு வசனமும் ஒண்ணு சொல்லுது, ஊற்று புறப்படுகிற இடம் எங்க தெரியுமா? இருதயம். அல்லேலூயா. கைகளை வைத்து சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயா. அப்படின்னா கர்த்தருக்கு பயப்படுறதுனால் உண்டாகிற ஊற்று எங்க இருந்து புறப்படுது? நம்முடைய இருதயத்திலிருந்து புறப்படுது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எங்க இருக்கு?
இருதயத்துல. அல்லேலூயா. சங்கீதம் எண்பத்தி ஆறுல நம்ம வாசித்தோம். சங்கீதங்கள் புத்தகம் எண்பத்தி ஆறை நீங்கள் திருப்புங்க, அதுல வாசித்தோம். சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறான்? எண்பத்தி ஆறு பதினொன்றிலே, கர்த்தாவே அம்மே நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை அம்மே என் இருதயத்தை சரிப்படுத்தி ஒருமுகப்படுத்தும், எனக்கு அம்மே ஒரு மனதின் ஆவியை தாரும். எதுக்கு அப்படின்னா, நான் உமக்கு பயப்படுகிற பயம் எனக்கு உண்டாகணும். அப்போ பயப்படுகிற பயம் இருதயத்தில் உண்டாகிறது. அதே நேரத்தில் இருதயத்துல தான் ஜீவ ஊற்று உண்டாகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஜீவ ஊற்று உண்டாகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு இருக்கிற சில பிரச்சனைகள் மாறப்போகிறது. ஆமென். நீங்கள் நீதிமொழிகள் பதினைந்து பதினாறை திருப்புங்கள். நீதிமொழிகள் பதினைந்து பதினாறு என்ன சொல்லுகிறது? நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறு சொல்லுது, சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்சம் பொருளே உத்தமம் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கு. அப்போ சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருள். இப்ப பைபிள் என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, கர்த்தருக்கு பயப்படாததுனாலே பொருள் வரும், கர்த்தருக்கு பயப்படாததுனாலே வருமானம் வரும், கர்த்தருக்கு பயப்படாததுனாலே சொத்துக்கள் அமை வருமானங்கள் எல்லாம் சேர்க்கலாம். ஆனா பைபிள் சொல்லுகிறது அதனோடு கூட பிளஸ் சஞ்சலமும் உண்டாகும். ஆமென். அல்லேலூயா. அதான் நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிற வசனம், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை வராது. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருள். அப்போ ஆண்டவருக்கு பயப்படாததுனா இருதயத்துல சஞ்சலம் உண்டாகிறது. இருதயத்துல சஞ்சலம் உண்டாகிறதுனால இவங்க ஆண்டவருக்கு பயப்படலை அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிட முடியும். இப்ப இருதயத்துல இருக்கக்கூடிய சஞ்சலத்தை வெளியே தள்ளுகிற, வாமிட் பண்ணுகிற ஒன்று இருக்கிறது, ஜீவ ஊற்று. நம்ம இருதயம் சில நேரங்கள்ல பாரம், கஷ்டம், வேதனை அவ்வளத்தையும் சகிச்சுட்டு இருக்கு. இதுக்குள்ள இருந்து ஒரு ஊற்று புறப்படும். நீங்க ஏசாயா புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்க. ஏசாயா புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அங்கு எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் வாசிக்க முடியும். பன்னிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுது. மாமி பன்னிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் ஆமே மொண்டு கொள்வீர்கள். இன்னொரு வேத பகுதியில் எழுதப்பட்டிருக்கிறது, நீ ஆமே ஊற்று தண்ணியே பொங்கி பொங்கி வா. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இந்த பொங்குதல் அல்லது இந்த ஊற்று எங்க இருந்து புறப்படும்? எங்க இருந்து புறப்படும்? சபையில புறப்படுமா? இல்ல, ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலிருந்து புறப்படும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப உள்ள இருந்து புறப்பட்டுருச்சுன்னா உள்ள இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியே தள்ளணும். யாரெல்லாம் நம்புறீங்க? சோத்திரம், அல்லேலூயா. உள்ள இருக்கிற பாரம், கஷ்டம், சஞ்சலம், வேதனை அவ்வளவு இது பொங்கி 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 அவ்வளத்தை வாமிட் பண்ணிடு. கர்த்தருக்கு சோத்திரம். அப்போ அதனால என்ன நடக்குது? நீதிமொழிகள்ல எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். ஆமே. நீங்கள் பதினான்கு நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஏழு என்ன சொல்லுது? கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் என்ன செய்ய முடியும்? மரண கண்ணிகளுக்கு. ஆஹ் நிறைய பேர் உலகத்துல வாழ விரும்பல, அப்படித்தானே? ரொம்ப பேர் வாழ விரும்பல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டு பாருங்க.
எதனால நீங்க சீக்கிரம் சாகணும்னு விரும்புறீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க, என்ன சொல்லுவாங்க? நிம்மதி இல்லையா. அல்லேலூயா. ஒரே வார்த்தை, சந்தோஷம் இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, அதனால நான் சாகணும்னு விரும்புறேன். இங்க ஆண்டவர் சொல்றாரு, உள்ள சமாதான ஊற்று புறப்படும் போது நாம சாகவே விரும்ப மாட்டோம். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இங்க என்ன சொல்லுது? அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம், சீக்கிரம் போறதை நிறுத்தலாம். ஆமே, உலகத்துல சந்தோஷமா வாழலாம், நீடித்த ஆயுசு நாட்களை வாழலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. மன மகிழ்ச்சி நல்ல மருந்து, அதனுடைய ஔஷதம் என்று சொன்ன என்னது? மெடிசன், குட் மெடிசன் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மனமகிழ்ச்சி என்கிறது ஒரு பெரிய மெடிசன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, ஒரு மருந்து என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மனமகிழ்ச்சி எப்போ வரும்? இந்த ஊற்றினால உண்டாகிறது. நம்ம இருதயத்துல பயப்படுகிறவர்களுக்கு அமை தனியா ஒரு ஸ்பெஷல் ஊற்றை உருவாக்குவார். நம்புறவங்க கைகளை உயர்த்தி அல்லேலூயா சத்தமாய் சொல்லுங்கள், அல்லேலூயா. ரெண்டாவது ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. அமை மல்கியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம், மல்கியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்தை திருப்புங்கள். அதிலே மூன்றாவது அதிகாரம், கர்த்தருக்கு பயப்படுறதுனாலே என்ன ஆசீர்வாதம். மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம்.
அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக் கொள்வார்கள். கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புத்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது.
ஆமீன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு உரிய ஆசீர்வாதம். கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாய் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இங்க கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார், தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்கு உரிய அடுத்த நன்மை. கர்த்தருக்கு ரொம்ப பயப்படுறீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, நம்ம பேசுறத ஆண்டவர் கவனித்து ரொம்ப கூர்ந்து கேட்கிறார். அப்போ எல்லாரும் பேசுறதை கேட்கறதை விட ஆமே நம்ம பத்தி யாராவது பேசுறாங்கன்னு நம்ம என்ன செய்வோம்? ரொம்ப காது கொடுத்து கேட்போம். அப்படித்தானே? சோத்திர ஆமாவே இல்லையா? அதான் இயற்கை. அலையலூயா. சோத்திர அலையலூயா. ஆமாவே இல்லையா? சொல்லுங்களேன் அலையலூயா. ஒரு பத்து பேர் பேசிட்டு இருக்காங்க, திடீர்னு உங்க பேரை சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அப்புறம் உங்க காது ரெண்டு காது அங்கதான் இருக்கு, என்னத்தான் என்ன சொல்றாங்களோ. இப்ப பைபிளும் அதைத்தான் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒருவரோடு பேசுவார்கள், கர்த்தர் கவனித்து ரொம்ப கூர்ந்து கேட்காரு. இவன் என்ன சொல்றான், என்னைய பத்தி பேசானா, இல்ல ஊர் உலகத்தை பத்தி பேசானா, இல்ல என்னுடைய நாமத்தை பத்தி சொல்றானா அப்படிங்கிறாரு. அடுத்த வச அதே வசனத்துல பின்பகுதி என்ன சொல்லுதுன்னா, அவருடைய அமை அவருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாய். ஆமா, அங்க ஒரு புக்கு எழுதப்பட்டிருக்கிறது. பரலோகத்துல ஒரு புக் இருக்கிறது, அந்த புக்கில் எல்லாம் எழுதி இருக்கிறது. கர்த்தருக்கு சோத்திரம். ஒன்னொன்னா எழுதி இருக்கிறது. இன்னைக்கு டேட்டு வியாழக்கிழமை, இந்த வியாழக்கிழமை காலையில பத்து மணிக்கு பேசினார்கள், பன்னெண்டு மணிக்கு என்னை குறித்து கர்த்தரை பற்றி பேசினார்கள். இந்த புஸ்தகத்துக்கு பேர் என்ன தெரியுமா? ஞாபக புஸ்தகம். அல்லேலூயா. ஞாபக புஸ்தகம்னா என்னது? நான் இப்ப அம்மாவிட்ட சொல்றேன், ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஒரு கல்யாண வீடு இருக்கு, ஞாபகப்படுத்திக்கேன அப்படின்னு சொல்லும்போது இந்த அம்மா ரெண்டு நாளுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க?
ஞாபகப்படுத்துவாங்க. அப்ப ஞாபகப்படுத்தும் போது கல்யாணம் விட்டு நான் போவேன். இப்ப அங்க புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கு. இந்த புஸ்தகத்தை ஞாபக புஸ்தகம் என்று எழுதியிருக்கிறது. நான் நினைக்கிறேன் தேவதூதர்கள் வந்து அப்பப்ப ஆண்டவரே நான் இந்த ஆள் அவன் இப்படியெல்லாம் பேசினார், ஓகே வெரி குட், அப்ப இவனை ஆசீர்வதிங்க, அல்லேலூயா அப்படி சொல்வார்னு நான் நினைக்கிறேன். அர்த்தம் அப்படித்தான் இருக்கணும். அல்லேலூயா. ஞாபக புஸ்தகங்கிறது ஏதோ ஒண்ணு அவங்க ஆண்டவருக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கு, தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கு. அதனால நம்ம பேசுறது எப்பவுமே விசுவாச வார்த்தைகளே பேசணும். அவன் ஒண்ணு இல்லைனாலும் ஆண்டவர் என்ன ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லணும். அல்லேலூயா. எதுவுமே இல்லைனாலும் கர்த்தர் என்னை உயர்த்துவாருன்னு சொல்லணும். நான் மேன்மையா இருப்பேன், உயர்த்தப்படுவேன், ஆசீர்வதிக்கப்படுவேன் அப்படியே சொல்லிட்டே இருங்க. ஏன்னா நீங்க பேச பேச அங்க எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கு. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க சந்திக்கும் போது அதனாலதான் முதல்ல பிரைஸ் லார்ட் சொல்லணும், ஆண்டவருக்கு மகிமை சொல்லணும், ரெண்டாவது ஆண்டவர் செஞ்ச அற்புதங்களை சொல்லணும், கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத சொல்லணும். அப்ப நீங்க ரெண்டு பேரும் சந்திக்க வரும்போது அவர் அங்க இருந்து அப்படியே காதை எடுத்துறாரு. அல்லேலூயா. நம்ம ரெண்டு பேரும் பேசணும்னு வைங்க, உடனே அங்க இருந்து இப்படி காது கொடுத்து கேட்காரு, மேல இருந்து என்ன பேசுறாங்க. அல்லேலூயா. அப்ப நம்ம என்ன பேசணும்? ஆண்டவர் பெரியவர். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் அங்க புஸ்தகத்தை எழுத சொல்லுவார். இந்த புஸ்தகம் திருப்பி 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 கர்த்தருக்கு முன்பா ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப ஞாபகம் வர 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 நீங்க என்ன செய்வீங்க? இப்ப எக்ஸாம்பிள் சொல்றேனே, உங்களுக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுட்டாரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, திடீர்னு உங்களுக்கு ஒரு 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 மூட்டை பணம் கிடைக்கும் சோத்திரம். அப்ப திடீர்னு அவர் ஞாபகம் வந்துட்டார், என்ன செய்வீங்க? அந்த ஆளுக்கு எப்படியாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும். அல்லேலூயா. நினைப்பீங்களா இல்லையா? நல்ல மனுஷனா நினைப்பீங்க. அல்லேலூயா, சோத்திரம், அல்லேலூயா. ஆமே. நமக்கு ஒருத்தர் உதவி செஞ்சார், ரொம்ப நாளைக்கு அப்புறமா நமக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைச்சு, அப்போ இந்த ஆள் எனக்கு அன்னைக்கு உதவி செய்த அவரை நான் எப்படியாவது கனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், அப்படித்தானே? ஆமே. எஸ்தர் புஸ்தகத்துல அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கு. மொர்தெகாய் ஆஹ் மொர்தெகாயை கொல்றதுக்கு பிளான் பண்றதுக்கு முன்னாடி முந்தின நாள் உபவாசம் இருக்கிறாங்க. உபவாசம் இருந்த உடனே ஒரு சம்பவம் நடக்கும். என்னன்னா, நைட்டு இவருக்கு ராஜாவுக்கு தூக்கம் வரல. புஸ்தகத்தை எல்லாம் திருப்பும் போது அங்க ஒரு புஸ்தகத்தை எழுதப்பட்டிருக்கு, மொர்தெகாய் ஆமே இவரை கொல்ல கொல்ல வந்தவர்களை ஆஹ் அவங்க கையில இருந்து காப்பாத்தினார்னு எழுதப்பட்டிருக்கு. அப்போ அடுத்த நாள் கேட்கிறார் ராஜா, இவனுக்கு கனம் செய்யப்பட்டதா? அப்ப சொன்னாங்க, இல்ல சார், கனமே செய்யப்படல. அப்போ அடுத்த நாள் இவனை கனப்படுத்தி ஆகணும். கைகளை உயர்த்தி சொல்லுங்க பாக்கலாம், அல்லேலூயா. உலகத்தில் இருக்கிற ஒரு ராஜாவே இப்படி செய்வாருன்னா நம்ம ஆண்டவர் எவ்வளவு செய்வார்? நம்புறவங்க மாத்திரம் அல்லேலூயா. அதனால நம்ம செய்கிற ஒண்ணுமே வீணா போகாது. நம்ம பேசுற ஒரு வார்த்தை கூட வீணா போகாது. நம்ம கடவுளை மகிமைப்படுத்துகிற ஒரு காரியம் கூட தப்பா போகாது. அவைகள் ஒன்னொன்னா எழுதப்பட்டிருக்கிறது, அவைகளுடைய பதில் வரும். நம்புறவங்க மாத்திரம் கையை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா. இன்னைக்கு இல்லை நான் என்னைக்காவது ராஜாதி ராஜா புக்கை திறந்து பார்ப்பார். நம்புறீங்களா? இந்த சாதாரண ராஜாவே பார்த்தான், அப்படித்தானே? எஸ்தர் புத்தகத்தை வீட்டுல போய் வாட்சி பாருங்க. அவனுக்கு உறக்கம் வரல, தூக்கம் வராததுனால திறந்து திறந்து பார்த்தான். ஐயோ மொர்தெகாய் இவனுக்கு ஒண்ணுமே பண்ணலையே, என்ன என்ன காப்பாத்தி இருக்கிறான்னு ஒண்ணுமே பண்ணலையே, ஆண்டவருக்காக இவ்வளவு செஞ்சிருக்கீங்க, அதெல்லாம் அங்க எழுதப்படும். நம்புறீங்களா? ஆண்டவருக்காக வைராக்கியமா பேசியிருக்கீங்க, அதெல்லாம் எழுதப்படும். ஆண்டவரை மகிமைப்படுத்தி இருக்க அதை பே அது எழுதப்படும். ஆமே. நம்புறவங்க மாத்திரம் ஒரு நாள் அதற்கு பதில் வரும். அதனால கர்த்தர் சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுறவங்க என்ன பேசினாலும் ஆண்டவர் கேட்கிறார். கைகளை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா.
எல்லாரும் அப்படியே நாம் எழுந்து நிற்போம். எல்லாரும் நம்ம அப்படி எழுந்து நிற்போம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவருக்கு பயப்படுவதனால என்ன நன்மை? ஆண்டவருக்கு பயப்படுவதனால மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். கர்த்தர் கவ